நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நகைக்கடன் வாங்கியவர்களுக்கு ரொம்பவே ஹாப்பியான நியூஸ் ஒன்று வெளியாகியிருக்கு. அதாவது நகைக்கடன் தள்ளுபடி பற்றி பல்வேறு அப்டேட்ஸ் வந்துட்டு இப்போ வந்துட்டு வெளியாகியிருக்கு. அது என்னென்ன அப்படின்றது தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். கூட்டுறவு வங்கியில் நகைக்கடன் வாங்கியவங்க எல்லாருக்குமே நகைக்கடன் தள்ளுபடி செய்ய போகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு அப்டேட்ஸ் எல்லாமே வெளியாகிக்கிட்டு இருக்கு. அதில் மிக மிக முக்கியமான விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, அப்படி நகைக்கடன் தள்ளுபடி செய்கிறாங்க அப்படின்ற பட்சத்தில் நீங்கள் தகுதி உடையவரா, உங்களுக்கு நகைக்கடன் தள்ளுபடி கிடைக்குமா? ஏன்னா போன தடவை பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் நகைக்கடன் தள்ளுபடி செஞ்சப்ப நிறைய பேர் தகுதி இல்லை அப்படின்னு சொல்லிட்டு விளக்கிட்டாங்க. ஸோ அந்த மாதிரி இந்த டைம் வந்துட்டு உங்களுக்கு மிஸ் ஆகக்கூடாது, கண்டிப்பாக உங்களுக்கு நகைக்கடன் தள்ளுபடி வந்துட்டு கிடைக்கணும் அப்படின்னா நீங்கள் என்னென்னலாம் செய்யணும், என்ன மாதிரியான எலிஜிபிலிட்டி க்ரைட்டீரியாலாம் பார்க்குறாங்க அப்படின்றத இந்த வீடியோவில் கிளியராக பார்க்கலாம். முதல் விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய ஆண்டு வருமானம் அப்படின்றது வந்துட்டு ரெண்டரை லட்சத்துக்கு கீழே இருக்கணும். அப்போ பார்த்துக்குங்க, உங்களுக்கு மாதம் ஒரு இருபதாயிரத்துலேருந்து இருபத்தி ரெண்டாயிரம் வரைக்கும் நீங்கள் சம்பாதிக்கிறீங்கன்னா பிரச்சனை இல்லை. உங்களுக்கு ஆண்டு வருமானம் ஒரு ரெண்டரை லட்சத்துக்கு கீழே தான் அப்படின்னு சொல்லி நீங்கள் என்ன பண்ணிக்கலாம்னா இந்த நகை கடன் தள்ளுபடியை நீங்கள் பெற்றுக்கலாம். ரெண்டாவது முக்கியமான விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் அடமானம் வச்சிருக்கக்கூடிய நகையின் அளவு அப்படின்றது அஞ்சு சவரனுக்கு கீழே இருந்தால் மட்டும்தான் உங்களுக்கு நகை கடன் தள்ளுபடி கிடைக்கும். இல்லை அஞ்சு சவரனுக்கு அதிகமாக வச்சிருக்கிற பட்சத்தில் உங்களுக்கு நகைக்கடன் தள்ளுபடி கிடைக்காம போக அதிக வாய்ப்பு இருக்கு. அடுத்தபடியாக மூணாவது முக்கியமான விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய பெயர்ல இந்த சொகுசு வாகனங்கள் சொல்லுவாங்க இல்லையா, இந்த நான்கு சக்கர வாகனங்களான கார், ஜீப், இந்த மாதிரியான சொகுசு வாகனங்கள் உங்களுடைய பெயர்ல இருக்கு அப்படின்ற பட்சத்துல உங்களுக்கு நகைக்கடன் தள்ளுபடி கிடைக்காம போக அதிக வாய்ப்பு இருக்கு. அடுத்தபடியாக நான்காவது பாயிண்ட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஒரே குடும்பத்துல இருந்து நிறைய பேர் கூட்டுறவு வங்கிகளில் நகை கடன் வாங்கியிருப்பாங்க. அதாவது எடுத்துக்காட்டுக்கு பார்த்துக்கிட்டிங்கன்னா, கணவன் மனைவி ரெண்டு பேர் இருக்காங்கன்னா கணவன் ஒரு அஞ்சு சவரனும் மனைவி ஒரு அஞ்சு சவரனும் கூட்டுறவு வங்கிகளில் நகை கடன் வந்துட்டு வாங்கியிருப்பாங்க. அப்போ இவங்க ரெண்டு பேருமே எங்களுக்கு நகை கடன் தள்ளுபடி கிடைக்குமா அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக கிடைக்காது. ஒரு ரேஷன் அட்டைக்கு ஒரு குடும்பத்தில் இருக்காங்க அப்படின்னா யாராவது ஒருத்தருக்கு தான் இந்த நகை கடன் தள்ளுபடி அப்படின்றது கிடைக்கும். மோஸ்ட்லி பார்த்தீங்கன்னா மகளிருக்கு தான் முன்னுரிமை கொடுப்பாங்க. அப்போ கணவன் மனைவி ரெண்டு பேர் இருக்காங்கன்ற பட்சத்தில் மகளிருக்கு முன்னுரிமை கொடுத்து மனைவிக்கு வந்துட்டு இந்த நகை கடன் தள்ளுபடி ஆகிறதுக்கு அதிக வாய்ப்பு இருக்கு. ஃபைனல் பாயிண்ட் ரொம்பவே முக்கியமானது என்னன்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் நகை கடன் வாங்கி ஒரு வருஷம் நிறைவடையுது அப்படின்ற பட்சத்தில் மறக்காம இன்ட்ரெஸ்ட் பே பண்ணிடுங்க. அந்த வங்கிக்கு வந்துட்டு கரெக்டாக வட்டி கட்டி ஒன்று முடிஞ்சால் நகையை மீட்டு மறு அடகு வச்சிருங்க. இப்படி செய்கிற பட்சத்தில் உங்களுக்கு கண்டிப்பாக நகை கடன் தள்ளுபடி கிடைக்கும். அப்படி நீங்கள் செய்யாமல் சரியாக வட்டி கட்டாமல் இருந்தீங்கன்னா உங்களை வந்துட்டு பிளாக் லிஸ்ட்டில் வச்சுடுவாங்க. அப்போ நீங்கள் சரியாக வந்துட்டு வங்கியோட ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸை ஃபாலோ பண்ணலை அப்படின்னு சொல்லி உங்களை பிளாக் பண்ணிடுவாங்க. அப்போ உங்களுக்கு என்ன கிடைக்காதுன்னா இந்த நகை கடன் தள்ளுபடியும் கிடைக்காது. நீங்கள் ஃபுல் அமௌண்ட் பே பண்ணி, அது மட்டும் இல்லாமல் அந்த இன்ட்ரெஸ்ட்டுக்கும் நீங்கள் ஃபைன் பே பண்ணி நீங்கள் வந்துட்டு உங்கள் நகையை மீட்கிற மாதிரி இருக்கும். அப்போ இதெல்லாமே பார்த்துக்கோங்க. நகைக்கடன் தள்ளுபடி வருது அப்படின்ற பட்சத்தில் அந்த டைமில் நீங்கள் நகைக்கடன் தள்ளுபடிக்கு தகுதி இல்லாமல் போயிடாமல் நீங்கள் வந்துட்டு அந்த பயனை அடையிறதுக்கு கரெக்டாக இது எல்லாமே நீங்கள் ஃபாலோ பண்ணியிருக்கீங்களா அப்படின்றத கரெக்டாக செக் பண்ணிக்கோங்க. வேறு ஏதாவது உங்களுக்கு டவுட்ஸ் இருந்தால் மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். அதை பற்றி நம்ம கிளியராக எக்ஸ்பிளைன் பண்ணி வீடியோ போடலாம். இதே போல் வேறு ஒரு பயனுள்ள வீடியோவில் நான் உங்களை வந்து சந்திக்கிறேன். And then tata, bye bye, see you.